மொத்தம் எத்தனை குட்டி என்னாச்சும் வாங்கிருக்கீங்க?
நாலு குட்டி பதினாலு ரூபா சொன்னாங்க.
நாலு குட்டி ஜோடி.
ஜோடி பதினாலு ரூபா, பன்னெண்டு ரூபான்னு பேசி முடிச்சிருக்கோம்.
ஆ பிடிச்சி ஜோடி பன்னிரெண்டு ரூபாய்.
பன்னிரெண்டு ரூபா.
நாலு குட்டி சேர்த்தா
நாலு குட்டியையும் சேர்த்து இருபத்தி நா இருபத்தி நாலாயிரம் ரூபா வந்துருச்சு.
இது பால்குடி குட்டியா இருக்குமா? கொஞ்சம் பொடிசு. இந்த
கொஞ்சம் பொடி குட்டியாக தான் இருக்கு, பார்த்துக்கலாம், தேத்திக்கலாம்.
எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்க?
வத்தலை குண்டுக்கு வாங்கிட்டு போகிறோம்.
வத்தலகுண்டு. எதுல வந்தீங்க?
பைக்கில் தான், டூ வீலரில் தான்.
இல்லைன்னா ரொம்ப எத்தனை ரொம்ப கிலோமீட்டர்ல எங்க இருந்து?
இரநூறு கிலோமீட்ரு. இது என்ன பண்ணுறது, வாங்கணும்னு ஒரு ஆசை வந்தாச்சு.
குட்டி மேல உள்ள ஆசைனா
ஆமாம், எல்லாம் நீங்கள் போகிற யூடியூப் சேனலை பார்த்து பார்த்து வந்தாச்சு.
எப்படி திடீர்னு பொட்டு குட்டி மேல உங்களுக்கு ஒரு பிரியம் வந்துச்சு?
எல்லாரும் பார்க்குறாங்க, சரி யூடியூப்பில் காமிச்சிக்கிட்டே இருந்தாங்க. சரி நம்மளும் பார்ப்போம், ஒரு டைம் வாங்கி வளர்ப்போம்னு வந்திருக்கோம்.
அது ரெண்டும் கொஞ்சம் நல்ல குட்டி கொஞ்சம், இது கொஞ்சம் பொடி குட்டி.
ஆமாம், இது கொஞ்சம். ஆமாம், ரெண்டு பேர் வந்து
எத்தனை பேர் வந்தீங்க வண்டியில? நாளை பைக்ல கொண்டு போயிடலாமா?
இல்லை, இந்த வண்டி மதுரை வண்டியில் போட்டு போய் அங்கே பைக்கில் எடுத்துக்கலாம்.
ஓ, மதுரையில இருந்து உங்களுக்கு எவ்வளவு தூரம் இருக்கும்?
அதுங்கிட்ட ஒரு நான் ஐம்பது கிலோமீட்டர் வரும் மதுரையிலேருந்து பக்கம்.
அவ்வளவுதான், பக்கம் தானே. ஆடு வளர்த்துட்டு இருக்கீங்களா ஏற்கனவே?
ஆடு வளர்த்துருக்கோம், இப்போ வளர்க்குறது இல்லை, இப்போ தான் வாங்கி ரீசெண்டாக வாங்கியிருக்கோம் புதுசாக வளர்க்குறோம்.
ஓ, புதுசா. ஐயா வெள்ளாடு வளர்க்கலாமா? செம்மறி மேல என்ன?
செம்பிளி குட்டினா ஆறு மாதத்துல வித்துடுறாங்கல்ல, வெள்ளாடுனா எல்லாம் போட வேண்டியிருக்கும்ல,
ஓ, அதான். இதுக்கு தீவனம் எல்லாம் ரெடி பண்ணிட்டீங்களா?
போய் ரெடி பண்ணிக்கிற வேண்டியதான். எங்கள் ஊரில் புல்லு கிடக்கு, எங்கள் ஊரில் விவசாயம் நல்லா விவசாயம் இருக்குது, செழிப்பாக இருக்குது.
நல்லா செழிப்பா இருக்கும்ண்ணா. கலிங்கப்பட்டி.
ஆ இல்லை, இது வண்டானங்களிங்கப்பட்டி.
கலிங்கப்பட்டினா வைகோ ஊரா? ஆ, உங்க உள்ள கலிங்கப்பட்டினா
ஆமாம், பதிமூணாயிரம் சொன்னாங்க.
ஜோடி.
ஆமாம், பன்னெண்டரைக்கு வாங்கிக்கிறோம்.
ஆ, என்ன காரணம் செம்மறி வாங்கியிருக்கீங்களா? வெள்ளாடு ஆசைப்பட்டு வளர்க்கா?
வளர்க்குறது தான். ஆமாம், ஆசைப்பட்டு வாங்க.
யாரு பாப்பா ஆசைப்பட்டாளா?
ஆமாம்.
வீட்டுல ஏதாவது ஆடுகள் கிடக்கா இல்ல புதுசா வளர்க்க போறீங்களா?
இல்லை, இதுதான் புதுசு.
இதான் புதுசு. ஏழு வந்திருக்கீங்க பைக்லயா?
பைக்கில் பைக்கில்.
பைக்ல கொண்டு போயிருவீங்களா?
ஆ, கொண்டு போய் கடாக்குட்டி கடாக்குட்டி தான்.
கிடா குட்டி தான், புல்லு கடி குட்டி தான், பால் எல்லாம் கொடுக்க வேண்டாம்.
ஆமாம்.
எப்படி புதுசா பண்ண மாதிரி எதுவும் வளர்க்கலாம்னு ஆசையா?
இல்லை இல்லை, இது ரெண்டு தான். இப்போ ஆசைப்பட்டு கிடக்கு.
ரெண்டு ஆசைப்பாட்டுக்கு வீட்லயே போட்டு வளர்ப்பீங்களா? வெளியே மேட்ச்லாம் போ வீட்லயே தான் போடுவீங்க.
வீட்டில் தான், வீட்டில் தான்.
எப்படி இருக்கு இன்னைக்கு சந்தை? ஈஸ்டர் சந்தை
அந்த அடுத்த ராக்கியாக தான் இருக்கு.
விலை கூடுதல் தானா?
ஆமாம்.
எத்தனை எண்ணிக்கை வாங்கியிருக்கீங்க?
ரெண்டு ரெண்டு
ரெண்டு தான் வாங்கியிருக்கீங்க. அந்த அந்த சைடில் உள்ளதா? ஓ, அந்த ரெண்டு நல்ல கலர் குட்டி. அண்ணாச்சி வாங்கி தந்தாங்க
பதினாலு கிலோ பன்னெண்டு ஐநூறு.
பன்னெண்டு ஐநூறுண்ணா. நல்லா ஒரிஜினலு நாட்டுக்குட்டி, நயம் பொட்டுக்குட்டி.
நாட்டுக்குட்டி.
அதில் இருக்கலே பெருசு பார்த்து பிடிச்சி கொடுத்துருக்கீங்க. நீள வாழம் ஜம்முன்னு இருக்கு.
ஆமாம், நல்லா இருக்கும்ல, வாங்கி கொடு, பொடி வாங்கி கொடுக்குறல, மழை கடிச்சு நல்லா இருக்கணும், அதை வாங்கி
ஆ, நீங்க எந்த ஊர் வியாபாரி?
நம்ம வீட்டில் வரோம்.
வாங்கி கொடுத்தா இப்படிதான் வாங்கி கொடுக்கணும். என்ன இதுல கொஞ்சம் ஒண்ணு ஒண்ணு கட்ட கட்ட கிடக்கு கலர்.
நல்லா இருக்கும்.
எப்படி இருக்கு அண்ணாச்சி இன்னைக்கு சந்தை, ஈஸ்டர் சந்தை?
சந்தை கொஞ்சம் வரும்.
இப்படி வரத்து அதிகமாயிட்டா இல்லைன்னா சம்சாரி வரலையா?
வாரத்தை சம்சாரம் இல்லை.
இருக்கு ஒட்ட ரத்தம் வாங்கிறீங்க.
ஒட்டானத்தம் ரெண்டு குட்டினே.
ரெண்டு குட்டி.
ஆ,
எல்லாரும் பொட்டு குட்டி வாங்கிட்டு போறாங்க, நீங்க மயிலம்பாடி வாங்கிறீங்க.
மயிலம்படி ஆட்டில் உடனே பொட்டுக்குடி பொட்டாடி இருக்கு.
ஆ,
மயிலம்படி இல்லை, அதனால மயிலம்படி.
மயிலம்பாடி இதை மட்டும் கலந்துராதா? ரெண்டும்
இது ஒரு ரெண்டு தானே, அதனால ஒன்றும் இல்லை.
ஒண்ணு முடியாது.
ரெண்டு பொட்டை குட்டினே.
ரெண்டு பெட்டை குட்டி.
பதினோரு சொன்னாங்கண்ணே, ஒன்பதுக்கு வாங்கி.
விலை எப்படி? ஒன்பதாயிரம்னா எப்படி விலை?
எவ்வளோ கொஞ்சம் கொஞ்சம் எவரையும் தான், சவரியம் தான்.
கிடைக்கியா சௌரியமா? சௌரியம் தான்.
ம் ஆ, வெயிட் இருக்கு.
வெயிட் இருக்கா? நல்லா வெயிட் இருக்கு. எத்தனை மாசம் குட்டியா இருக்கும் அண்ணாச்சி?
இது மூணு மாதம் குட்டி இருக்கும்.
நல்லா புல்லு புல்லுகள்லாம் கட்டிக்குமா?
புல்லு நல்லா கிடைக்கும்.
விலை குறவு தான்.
விலை குறை தான்.
நிறைய வந்த மாதிரி இருக்கா இன்னைக்கு மயிலம்பாடி? இன்னைக்கு குவிஞ்சிட்டு சில அன்னைக்கு ஒன்றும் வந்திருக்காது.
ஆமாம்.
சாத்தூர் போகுதுண்ணே.
சாத்தூருக்கு எப்படி பைக்ல கொண்டு போயிருவீங்களா?
பைக்கில் கொண்டு வரல.
எத்தனை குட்டி வாங்கணும்னு வந்தீங்க?
ஒரு குட்டி வாங்கினாச்சும் ரெண்டு குட்டி வாங்கிட்டு போறேன். முடிஞ்ச ரேட்டு முடிஞ்சது. ஜோடி பதினாலு ரூபாய்க்கு முடிஞ்சது.
ஜோடி பதினாலு. என்ன உங்க ஏரியால ஃபுல்லா மயிலம்பாடியில வளர்ப்பாங்க.
இங்கே கிடைக்கும்ண்ணா, ஆனால் இங்கே உள்ள தர மாதிரி கிடைக்காது. இங்கே உள்ள மாதிரி கிடைக்காது.
எட்டையாபுரம் தான் ஒரிஜினல் பொட்டு குட்டிக்கு என்ன, அதனால தான் வந்திருக்கீங்க. யார் இதெல்லாம்?
நம்ம சாத்தூர்லேருந்து இங்கே வந்திருக்கோம்.
இதெல்லாம் யாரு பொடி பசங்க?
இது பசங்க, இவனும் அவனும் பையன், இது மாப்பிள்ளை.
பையன். ஆ அப்படியா? பையன் ஆசைப்பட்டு வாங்கிட்டு போறானா?
ஆமா
அவனுக்கு தான் பிடிச்சிருக்கா?
ஆமா, இவனுக்கு இந்த குட்டி தான் பிடிச்சிருக்கான்.
அன்னைக்கு ஸ்கூல் லீவுண்ணா.
ஸ்கூல் லீவுனால வந்துட்டாங்க.
இந்த மாதிரி வளர்க்குறதெல்லாம் யாரு? நீங்களா இல்லட்டா வீட்டுல
நானும் நான் வாங்கி போறேன், வளர்க்குறது பூரா இவங்க தான்.
பசங்க தான் வளர்ப்பாங்களா?
பசங்க தான் வளர்க்குறாங்க.
பசங்கன்னா கொடுத்தா படிப்பு
லீவ் போயிட்டு வந்து ஸ்கூல் லீவ்ல வந்து வளர்ப்பாங்க. இருந்தாலும் படிப்புல கவனமா இருப்பாங்க.
நல்லா படிப்பாங்களா?
நல்லா இப்போதைக்கு மார்க் மனசு பிடிச்சது.
சூப்பர் சூப்பர் சூப்பர். மனசு பிடிச்சிருந்ததுன்னா நல்லா.
குட்டி நிறைய இருந்துச்சு.
அண்ணாச்சி, இது எந்த ஊருக்கு வாங்கிட்டு வராங்க?
இது வந்து சிவகாசி போகுது.
சிவகாசி.
சொல்றது பதினஞ்சாயிரம் சொன்னாங்க.
ஜோடியா?
ஆமாம், ஜோடி.
ஆ
நாங்கள் பதினாலுக்கு வாங்கியிருக்கோம்.
பதினாலு.
ஆமாம்,
பதினாலுனா விலை எப்படி தெரியுது? கூடுதலா குறவா?
எங்களுக்கு கூட தான் தெரியுது.
என்ன காரணம் விலை கூடையா இருக்கு?
காரணம் சொன்னா எல்லாம் அங்கே கறி விலை கூடிடுச்சு கூடிடுச்சு வாங்குறாங்க. இது வளர்க்குறது நாங்கள் மூணு மாதத்துக்கு வளர்ப்போம், ஆறு மாதத்துக்கு வளர்ப்போம். ஒரு அது எங்கள் கணக்கு.
ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை பார்த்து சொல்லுங்க.
ஆமாம், சந்தர்ப்ப சூழ்நிலை. ஒட்டு குட்டி தான் ஒரு ரெண்டு குட்டி வேணும்னு வீட்டுக்கு வாங்கியிருக்கோம்.
ரெண்டு குட்டி. ஓ, செல்ல பிள்ளையா வளர்க்க இதோட மதிப்பு எவ்வளோ அண்ணாச்சி?
ஆமாம், சில பிள்ளையா வளர்க்க.
கரெக்டான மதிப்பு எவ்வளோ காணும் இது?
இது பன்னெண்டு ரூபாய்க்கு காணும். நாங்கள் இப்போ ரெண்டாயிரம் ரூபாய் அதிகம் தான்.
நான் ஒரிஜினல் பொட்டுண்ணே.
ஆமாம்.
பொட்டு கொம்பு நல்லா வந்திருக்கலாண்ணே.
அவ்வளோதானே, ரெண்டும் சேர்ந்து ஒம்பது ரூபா தானே.
ஆ எவ்வளவு? ரெண்டு செங்குட்டியா?
ஆமாம்,
எங்க வளர்ப்புக்கா? வளர்ப்புக்கு. வளர்ப்புக்கு தானே? யார் உங்களுக்கு தானே அண்ணாச்சி? எந்த ஊர் உங்களுக்கு?
எட்டாயிரம் தான்.
எட்டையாபுரம் தானா? என்ன காரணம் செங்குட்டி வாங்கியிருக்கீங்களா? எல்லாரும் பொட்டு குட்டி வாங்குவாங்க.
இது அடுத்த மாதம் வைக்கும்.
ஆ
சித்திரைக்கு முன்னே கோயில் கூட டயத்தில் ரெண்டு லோக்கல்
ஓ, அதுக்காக வாங்கிட்டு போறீங்கண்ணா. எத்தனை? ரெண்டு தான் வாங்கணும்னு வந்தீங்களா இல்லாட்டா கிடக்கா?
இல்லை இல்லை, ஏற்கனவே ரெண்டு கடைக்கு வீட்டில்.
ஓ, ரெண்டு கருப்பு. ஓ, நீங்க அதை வாங்குற எல்லாம் கோயில் குளத்துக்கு பிரயோஜனப்படுத்த மாதிரி.
ஆமாம், வாங்கி வாங்கி வளர்க்க வேண்டியது யாரும் கேட்டால் கொடுத்துட வேண்டியது.
ஈரார் குட்டி.
கீழே இறால் குட்டி.
ஆமா
கீழே இறால் குட்டினாலே தனி மதிப்பு தானே?
ஆமா ஆமா, ரெடா குட்டி, ஆம்பளை பிள்ளை.
எவ்வளவு சொல்லுதீங்க? சொல்லுத விலை
ஒரு பதினஞ்சு ரூபா சொன்னேன் ஜோடி. பன்னெண்டு ரூபா பதிமூணு ரூபாய்க்கு கேட்காங்க.
ஆ கொடுத்துடலாம்ல இல்லையா? நெருங்கி வந்துக்கலாம்.
அது நெருங்கலையா, கொஞ்சம் தள்ளி வந்துச்சு.
இந்த மூணு மாத குட்டி அஞ்சு மா மூணு மாத குட்டி அஞ்சு மாத குட்டின்றாரு.
ஆ
மூணு மாத குட்டி தான் இது.
ஆமா ஆ ஆமா
மூணு மாசம் தான். அஞ்சு மாசத்துல வளர்ச்சி கப்புன்னு இருக்கும்.
ஆ அப்படி இருக்கும்.
ஒரிஜினல் பொட்டு தானே?
ஆ ஒரிஜினல் குழா போட்டு தான்.
எந்த சந்தைக்கெல்லாம் போவீங்க நீங்க?
எட்டையாபுரம், திருமங்கலம், ரெட்டியார் வெட்டி, பாம்பு கோயில், ராஜபாளையம் எல்லா சந்தையும் போவோம்.
கலர் எப்படி இருக்கு? பொட்டு குட்டி உள்ள கலர் இது நல்ல கலர் தானே?
ஆ சரியா, சூப்பர் கலரு.
இப்படிதான் இருக்கணும்.
ஆமா ஆமா,
என்ன பொட்டு? ராப்பட்டு அதுன்னு சொல்லுவாங்க. என்ன பொட்டு இது?
இது செம்பொட்டு.
செம்பொட்டு.
ஆமா,
ஈஸ்டர் வியாபாரம் எப்படி இருக்கு இன்னைக்கு?
இன்னைக்கு நார்மலா பொதுவா இருக்கு.
வரத்து அதிகமா?
வரத்து கொஞ்சம் கூட.
எட்டையாபுரம் வியாபாரி தான்.
கலர் சூப்பரா இருக்கு.
ஆமாம்,
அழகழகான ஒரிஜினல் எட்டையாபுரம் பொட்டு குட்டிகள்.
ஒரிஜினல் பொட்டு. ஆமாம், எட்டையாபுரம் தான்.
கிடா குட்டிகளா பெட்ட குட்டிகளா?
பூரா கிடா குட்டி.
எல்லாம் கிடா குட்டி. எத்தனை எண்ணிக்கை இருக்கு இதுல?
இல்லை முப்பதுல ரெண்டே ரெண்டு தான் கொடுத்துருக்கு. இருபத்தெட்டு குட்டி கிடக்கு.
நீ வரத்து எப்படி இருக்கு அண்ணாச்சி?
வரத்து பரவாயில்ல, எப்பயும் போல தான், நார்மலான வரத்து தான்.
நார்மலா தான் இருக்குண்ணா. வாங்குறவங்க வந்திருக்காங்களா இன்னைக்கு? ஒரு சம்சாரி.
சம்சாரி கம்மி தான், சம்சாரி வரத்து கம்மி.
இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டிகள்? நல்ல புல்லுலாம் கடிக்க ஆரம்பிச்சுட்டா?
இது மூ இறதிங்கும் மூணு மாதம் ஆச்சு.
மூணு மாசம் இருக்கும்ண்ணே.
மூணு மூணு மாதம் நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும்.
வளர்ப்புக்கு நல்லா இருக்குங்களா? ஜம்முன்னு இருக்கும்.
ஆமாம், லோக்கல் தான் இங்கே.
ஒரிஜினல் எட்டையாபுரம்
உண்மையிலேயே எட்டையாபுரம் குட்டி எல்லாம் சொல்லுவாங்க, ஆனால் இங்கே எட்டையாபுரம் தான் எங்களுக்கு ஒரிஜினல்.
ஒரிஜினல் சொல்லுதீங்க.
ஒரிஜினல் பதிமூணு ரூபா சொல்லுவானே, அண்ணாச்சி வந்தால் போட்டலாம்.
சொந்த ஆ அனுசரிச்சு கொடுக்கலாண்ணே. இதுக்கு கொம்பு வந்திருக்கானே.
ஆமாம், ஒரு குட்டி இருக்கையில் கொஞ்சம் பெரிய குட்டி.
ஆ
யூசேஜ் வந்து அவ்வளோ விறுவிறுப்பாக இல்லை. மூணு மாதம் வளர்த்தா இருக்கும், நல்லா இருக்கும். இப்போ பன்னெண்டு ரூபாய்க்கு வாங்கணும்னா ஆமாம் சம்பளம் இருக்கும்.
நல்ல லாபம் கிடைக்கும்.
ஒரு குட்டிக்கு மாதம் ஆயிரம் ரூபா. அதான் அதான் கணக்கு, அதான் கணக்கு.
சம்பளம் அதான் கணக்கு கிடைக்கும் இதுல.
அந்த மாதிரி தான் கிடைக்கும், கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும்.
விருதுநகர்.
ஆமாம், நாலு குட்டி.
எத்தனை குட்டி வாங்கிறீங்க? நாலு குட்டி.
ஆமாம்
இது நாலு மூணு நல்ல கலரா இருந்த மாதிரி, கொஞ்சம் வெள்ளையா இருந்த மாதிரி இருக்குண்ணா.
ஆமாம், சுத்தம் இல்லை.
எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்?
மூணு மாதத்துக்குள்ள இருக்கு.
பால் எதுவும் கொடுக்கணுமா?
பால் குடிக்க தேவை இறங்குங்க.
குழந்தை கடிக்க ஆரம்பிச்சுட்டு.
ம்
எத்தனை வாங்கணும்னு வந்தீங்க?
அஞ்சு வாகனம் வாங்கியிருந்தா நாலு வாங்கியிருக்கு. இருபத்தஞ்சி சொன்னாங்க.
ஆ நாலு குட்டி சேர்த்து.
ஆமாம், இருபத்தி ரெண்டு கொடுத்துருக்கு.
ஆ இருபத்தி ரெண்டு.
ஆமாம், ஜோடி பதினோராயிரம் ரூபா.
ஒரு குட்டி அப்ப எவ்வளவு ரேஞ்ச் வருது?
ஜோடி பதினோராயிரம் ரூபா. ஒரு குட்டி ஐயாயிரத்தி ஐநூறுரூவா வருது.
ஐயாயிரத்தி ஐநூறு ரூபா.
ஆமாம்,
ரெண்டரை மாசம் குட்டி அந்த ரேஞ்சுக்கு வந்துருதுண்ணே.
இது கிராக்கியாக தான் இருக்குது சந்தை.
என்ன காரணம் அண்ணாச்சி இன்னைக்கு கொஞ்சம்
குட்டி வளர்த்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
வரத்து குறவோ?
ஏற்கனவே வாங்கி அனுபவம் ரெண்டு வாங்கி விற்றோம், நல்லா இருக்குது, லாபம் கிடைக்கும்.
நல்ல லாபம் கிடைச்சி அதனால செம்மறி வளர்க்குறீங்க. இதை எதை நோக்கி வளர்க்க போறீங்க?
இதே ஒரு ஆறு மாதம் வளர்ப்போம். அப்புறம் தேவையான வச்சுக்கிறது இருந்தால் ஒரு வருஷத்துக்கு கூட வச்சுக்கிறது.
நீங்க வேற என்ன தொழில் பண்றீங்க?
ஆட்டோ ஓடிக்கிறது.
ஆட்டோ டிரைவர் பிளஸ் ஆடு வளர்ப்பு.
ஆமாம்,
சரி, போதுமா? இன்னும் பிடிக்கணுமா?
இல்லை அவ்வளோதான் போதும்.
இன்னைக்கு எவ்வளவுதானே?
ஆமாம், கரெக்டாக வரும் ஆறு கிலோமீட்டர் அரமக்குறிச்சி.
எந்த ஊர் கரெக்டா? விருதுநகர்ல
என்ன நாங்கள் ராஜபாளையம் பக்கம் கோபாலபுரம் வாங்கிட்டு போகிறோமே. இது பண்ணை வளர்ப்புக்கு தானே போகுது.
பண்ணை வளர்ப்புக்கு.
ஆமாம்,
பண்ணை வளர்ப்புக்குன்னு ரொம்ப பெருசா இருந்த மாதிரி இருக்கா?
இல்லை இந்த மாதிரி இருந்தால் தானே ஒரு மாசத்துல மாற்ற முடியும். மாதம் வளர்த்து மாத்துறதுக்கு இந்த பொங்கல் சீசனு அதனால மாத்துறதுக்காண்டி
எத்தனை குட்டிகள் வாங்கியிருக்கீங்க இன்னைக்கு?
ஒரு பன்னெண்டு குட்டிகள் வாங்கியிருக்கேன்.
எத்தனை மாசம் இருக்கும் அண்ணாச்சி இது ஒரு இது
இது இப்போ ஒரு
எட்டு மாசம் பத்து மாசம் இருக்குமா?
எட்டு மாதம் அவ்வளோ இருக்காங்க.
ஆ
நாலு மாதம் அஞ்சு மாதம் அவ்வளோ இருக்கும்.
அப்படியா? அஞ்சு மாசத்துல எப்படி இருக்குமா? அவ்வளவு பெருசா இருக்குமா?
ஆமாம் ஆமாண்ணே.
எத்தனை மாசம் வளர்ப்பீங்க இதை?
இது நாங்கள் கூடனா ஒரு மாதம்னா ரெண்டு மாதம் ஆகும்.
ஒரு மாசம் வளர்த்தா என்ன லாபம் கிடைக்கும்?
அவ்வளோதானே கிடைக்கிறதே போதும். ரெண்டு ஒரு ஆயிரம் ரூபா குட்டிக்கு ஆயிரம் ரூபா கிடைச்சா போதும்.
என்ன போன உடனே என்னெல்லாம் பண்ணுவீங்க? தடுப்பூசி எல்லாம் போட்டு விடு.
போன தடுப்பூசி, பூச்சி மருந்து எல்லாம் ஊற்றுவோம்.
அந்த ஒரு மாசம் தீவனம் என்ன கொடுப்பீங்க ஒரு மாசம் வளர்ப்புக்கு?
தீவனம் வந்து நம்ம வீட்டில் வந்து அகத்தி குழாய் இருக்குண்ணே.
ஆ
அது போக மக்காச்சோளம் இருக்கு.
ம்
மக்காச்சோளம் போக ரெண்டாவது இது சீனி வரக்காய் பொட்டு
சீனியருங்க போட்டுக்கலாம். இதுக்கு விலை
நம்ம சொந்த பிஞ்சையில போடுவாங்க.
ஓ உங்ககிட்ட இருக்குதோ?
ஆமாம்,
என்ன ரகங்கள் அண்ணாச்சி எல்லாம் வாங்கியிருக்குது?
இப்போ கண்ணியும் வாங்கியிருக்கோம், எல்லாம் கலந்து வாங்கியிருக்கோம். கன்னிக்குட்டி இருக்கு, இது அது என்ன கொடியாடு இருக்கு.
எத்தனை எண்ணிக்கை வாங்கணும்னு வந்தீங்க, எத்தனை வாங்குனீங்க?
நாங்கள் ஒரு பதினஞ்சு வாங்கணும்னு வந்தோம்னா இப்போ ஒரு பன்னெண்டு கிடச்சது. சரி போதும்ட்டு அப்படின்ட்டு
எவ்வளோ சொன்னாங்க, எப்படி முடிஞ்சது வேலை?
அவங்க பன்னெண்டு ரூபா சொன்னாங்கண்ணே.
ஒவ்வொரு குட்டியுமா?
ஆமாம், முடிஞ்சது ஒம்பது ஐநூறு, ஒம்பது நானூறு அந்த ரேஞ்சில்.
ஆ, அந்த ரேஞ்ச் தானே. கறி மதிப்பு எவ்வளோ எத்தனை எவ்வளோ இருக்கும் அண்ணாச்சி? இல்லைலாம் வாய்ப்பு
ஏன்னா இட கணக்கு எனக்கு சரியாக தெரியல, அது அதான் தெரியலை.
தெரில. வளர்ப்புக்கு இல்லைன்னா எல்லாம் உடனே அடிச்சதா அடிக்கலையா?
எல்லாம் அடைச்சதானே.
அடிச்சேதான்.
ஆமாம் சரி.
அங்கே எத்தனை குட்டிகள் கிடக்கு உங்கள் ஊரில்?
நம்ம ஊரில் ஒரு இருபது குட்டிகள் கிடக்கும்.
எத்தனை வச்சிருப்பீங்க எப்பவுமே ஸ்டாக் உங்கள்கிட்ட எவ்வளோ இருக்கும்?
எப்பயுமே ஒரு இருபது இருபத்தஞ்சு குட்டி இருந்துகிட்டே இருக்கும்.
வேற என்ன தொழில் பார்க்குறீங்க?
வேற ஆட்டோ ஓட்டுறோன்னே, விவசாயம் இருக்குது.
அப்போ யாரும் பார்த்துக்கூட எல்லாமே நீங்களே பார்த்துக்கிட்டீங்க.
எங்கள் அப்பா பார்த்துக்குவாங்க.
வாழம்பட்டி ரெண்டு. கிடா குட்டியா பெட்டை குட்டியா?
கிடா குட்டி
கிடா குட்டி. சொல்லுங்க, கரெக்டாக சொல்லுங்க.
பதினாலு ரூபா சொன்னாங்க, பதிமூணு ஐநூறு முடிச்சிருக்கு.
பதினாலு சொல்லி பதிமூணு ஐநூறுக்கா? அதிகமா? நல்லா கொம்பு வந்திருக்கலாம். ஒரு நாலு மாசம் குட்டியா இருக்குமா?
அவ்வளோதான்.
ஆனால் விலை எப்படி இருக்கு இன்னைக்கு?
இன்னைக்கு கொஞ்சம் விலை அதிகமாக தானே இருக்குண்ணே. ஈஸ்டர் பண்டிகை வருதுல்ல, அதனால கொஞ்சம் ரேட்டெல்லாம் கொஞ்சம் அதிகமாக தான் போகுது. ஈஸ்டர்னால தான், மற்ற நேரம் கொஞ்சம் பரவாயில்லாம இருக்கும்.
நீ பண்டிகை வரும், முஸ்லீம் பண்டிகை வருமா, அதுக்காக வளர்ப்புக்கு வேண்டி வாங்குவாங்க.
இப்போ பண்டிகை வர்றதுனால, ஆமாம், அது முஸ்லீம் பண்டிகை ரம்ஜான் வேறு முடிஞ்சு வருதா, அதனால அப்படி தான் வரும்.
அதனால மக்கள் செம்மறி குட்டி வா விரும்பி வாங்குதாங்கண்ணா.
ஆமாம், விரும்பி வாங்குறேன்.